பேக்கரி பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு மெயினான ரோட்டில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இப்போ பேக்கரி பண்ணணும் அப்படின்னா ஒரு லொக்கேஷன் நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிஷினரிஸு, இது வந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்டு கண்டிப்பாக அது தேவைப்படுது. மிஷினரிஸ் இப்போ என்கிட்ட இருக்க மிஷினரிஸ்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பேக்கிங் அவன். இதில் தான் நீங்கள் வந்து மேக்ஸிமம் எல்லா ப்ராடக்ட்டும் பேக்கிங் பண்ணி நீங்கள் வெளியில் ப்ராடக்ட்டை எடுக்க முடியும். எனக்கு ஒரு காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1,25,000 வந்துச்சு. இதில் வந்து ஒரு 8 ட்ரே இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்திங்கன்னா இது வந்து ப்ரெட்டு மாவு பிசையக்கூடிய மிஷின். இது நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி இருக்கும். இது வந்து 2 கைண்ட் ஆஃப் மிஷின் வருது. ஸ்பைரல் ஒன்று வருது, இன்னொன்று வந்து ஹரிசாண்டல் ஒன்று வரும். 1,20,000 வருது. ஸோ இது வந்து ஒரு 25 கேஜிலேருந்து நம்ம போட்டுக்கலாம். 25 கேஜி வரைக்கும் இதில் போட்டுக்கலாம், மாவு போட்டு இது பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்பாஞ்ச் மிக்சர்னு சொல்லுவோம். ஸ்பைரல் மிக்சரு 85,000 வருது. இது கொஞ்சம் ஹெவியானது. இதுக்கு லோ காஸ்ட்டாகவும் பண்ணணும்னா இதுக்கு லோ காஸ்ட்டாகவும் இருக்குது. ஒர்க்கிங் டேபிள் வந்து மேக்ஸிமம் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கிச்சன் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டேபிள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ பண்ணியிருக்கிறது வந்து 2 டேபிள் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பேக்கரி, அதாவது ஈஸ்ட் ப்ராடக்ட்டுக்கு, இன்னொன்று வந்து பேஸ்ட்ரிக்கு வந்து பேஸ்ட்ரி கேக்ஸ் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு 2 டேபிள் போட்டிருக்கு. அடுத்து ஸ்டோரேஜுக்கு நீங்கள் ஒரு இடத்த பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பேக்கரி கிச்சன் செட்டப்பு. நீங்கள் ரா மெட்டீரியல்ஸ்லாம் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியாக பர்ச்சேஸ் பண்ணலாம், கிடைக்கிது. ஸோ ட்ரேஸ் கண்டிப்பாக அது ட்ரேஸ் வேணும். அதை வச்சு தான் நீங்கள் பேக்கிங் பண்ண முடியும். இது ப்ரெட்டு மோல்டு, ப்ரெட் மோல்டுக்கு கண்டிப்பாக மோல்டு வேணும். மோல்டு இருந்தால் தான் அந்த ப்ரெட் அந்த ஷேஃபுக்கு நமக்கு வரும். பாருங்கள், இது கண்டிப்பாக ஒரு இந்த ஏரியாவுக்கு உங்களுக்கு 4 ஷோகேஸ் தேவைப்படும். நம்ம எந்த அளவுக்கு கடை ரெடி பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இப்போ என்னோடய கடைக்கு நான் வந்து 4 ஷோகேஸ் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு வந்து 2, 4, 3, அப்புறம் 4 இந்த மாதிரி ஒரு அடிக்கணக்கில் வைப்பாங்க. ஸோ நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த இடத்த அளந்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த ஷோகேஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வந்து பப்ஸு இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு இது ஒரு ஷோகேஸு, இது நார்மல் ஷோகேஸு, அது நார்மல் ஒரு வந்து கூலிங் ஐஸ் கேக்கு அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு கூலிங் ஷோகேஸ் ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செட்டப் பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரேக்கு, இந்த மாதிரி ரேக்கு, அது வந்து ரேக்கு நீங்கள் எதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரேக் அடிச்சுக்கலாம். நான் ஒரு கான்செப்டில் இந்த ரேக்கு பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன ஸ்மால் பேக்கரி, அதாவது நீங்கள் ஒரு ஃபேமிலி பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு காஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12 lakhs வரைக்கும், மேக்ஸிமம் ஒரு 10 lakhs உங்களுக்கு கவர் ஆயிரும்.